வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த இரண்டு நாட்களாக தங்கத்தோட விலை கடுமையான சரிவில் காணப்படுது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் நம்மளுக்கு குறிப்பாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம் ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த தொடர் சரிவு இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக, அதாவது தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றி நீ உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாக காணப்பட்டது. முப்பத்தி மூணு ரூபாய் விலை சரிவோட எட்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாக காணப்பட்டது. இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்றி இருபத்தி எட்டு ரூபாயாக காணப்படுறவில்லை. பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூறாக காணப்பட்டது. முந்நூற்றி முப்பது ரூபாய் விலை சரிஞ்சு எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபதாகவும், நூறு கிராமோட விலை எட்டு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரமாக காணப்பட்டது. மூன்றாயிரத்தி முந்நூறு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூறா காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து எழுபதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. முப்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறா இருக்குது. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் எட்டாயிரத்துலேருந்து கீழே வரும்ட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி வந்திருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி நூற்றி அறுபதாக காணப்பட்டது. நமக்கு என்ன இருக்குன்னா இரநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட மேலும் சரிஞ்சு நம்மளுக்கு அறுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்படுது. பத்து கிராம் எண்பதாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. முந்நூறு ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்படுற விலை. நூறு நூறு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா எட்டு லட்சத்து ரெண்டாயிரமா காணப்பட்டது. மூன்றாயிரம் விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்காயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி பத்தாக காணப்பட்டது. இருபது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறாக காணப்படுது. எட்டு கிராம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டது. நூற்றி அறுபது ரூபாய் விலை சரிவோட ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்படுது. பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்து நூறாக காணப்பட்டது. இரநூறு ரூபாய் விலை சரிவோட அறுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. நூறு கிராமோட விலை ஆறு லட்சத்து அறுபத்தி ஓராயிரமாக காணப்பட்டது. ரெண்டாயிரம் அப்படிங்கிற விலை சரிவோட ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி மூன்றாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஒரு சேமிப்பு திட்டம் பார்த்தீங்கன்னா சுகன்யா சமித்ரி சேமிப்பு திட்டம். வீட்டில் உள்ள பெண்கள் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை பாதுகாக்க இதுவே சிறந்த திட்டமாகும். உங்கள் பெண் குழந்தைகளுக்கு பத்து வயது ஆகும் என்றில் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தில் முதலீடு செய்வோருக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டி வழங்கப்படுகிறது. அதிகபட்சமாக பதினெண்டு ஆண்டுகள் இந்த திட்டத்தின் மூலம் பலன் பெற முடியும் நீங்கள்.